வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தானை தாக்க தயாராகின்றது, அமெரிக்க உளவுத்துறை கணிப்பு. India கவனிக்கும் Pakistan இன் மறைமுக முன்னேற்றம், ஐரோப்பிய ToT ஒப்பந்தம். இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த வெடிப்பு சம்பவத்திற்கான முதல் சர்வதேச எதிர்வினை America விலிருந்து வந்தது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மார்கோ ரூபியோ இந்த வெடிப்பை நேரடியாக ஒரு பிசாசு போல திட்டமிட்ட பயங்கர தாக்குதல் என்று வர்ணித்தார். இந்தியாவில் நடந்த வெடிப்பு மோதலாக மாறி பிராந்தியத்தில் பதட்டத்தை ஏற்படுத்தலாம் என்றும் அவர் எச்சரித்தார். America பொதுவாக தென்னாசியாவில் நடக்கும் தாக்குதல்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் பதிலளிக்கும். ஆனால் இப்போது அவர்கள் வெளிப்படையாக கவலை தெரிவித்துள்ளனர். ரூபியோ கூறிய இன்னும் ஒரு வரி இந்திய பாதுகாப்பு வல்லுநர்களின் கவனத்தை ஈர்த்தது. India மிகவும் நிதானமாகவும் தொழில்முறையான முறையிலும் செயல்படுகிறது. அவர்களுக்கு எங்களின் உதவி தேவையில்லை. இந்த வாக்கியத்தில் உண்மையான பொருள் America அறிந்திருக்கின்றது. India தன்னுடைய பாதுகாப்பு சூழலை கையாள்வதற்கு தேவையான திறனை கொண்ட நாடு. அத்துடன் பதிலடி அளிக்கும் நிறைத்திறனும் அரசியல் தீர்மானமும் கொண்ட நாடு என்பதை America அறிந்திருக்கின்றது. இந்தியாவின் பதிலும் அதே தினமே வெளிப்பட்டது. பூட்டான் பயணத்திலிருந்த பிரதமர் நரேந்திர மோடி இந்த குற்றத்திற்கு பொறுப்பானவர்கள் எங்கிருந்தாலும் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று சொன்னார். அது ஒரு அரசியல் உரை போல தெரியலாம். ஆனால் இந்திய பாதுகாப்பு கொள்கை நிபுணர்கள் இதை ஒரு செயல்பாட்டு எச்சரிக்கை என்று பார்க்கிறார்கள். அதாவது India தன் பதிலடியை திட்டமிட்டு வருகின்றது. இதே வரிசையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறிய போது இந்தியாவுக்கு எதிராக நடந்தது கொடூரமான செயல், உலகம் முழுவதும் ஒரு தெளிவான செய்தி அனுப்பப்படும் என்று குறிப்பிட்டார். ஒரு உள்துறை அமைச்சர் உலகம் முழுவதற்கான செய்தி பற்றி பேசுவது இது வெறும் அரசியல் பேச்சு அல்ல, இது அரசின் பாதுகாப்பு நோக்கம். செங்கோட்டை வெடிப்பை இந்திய பாதுகாப்பு படைகள், பாதுகாப்புத்துறை ஆய்வாளர்கள், நீண்ட நாள் புலனாய்வு வட்டாரங்கள் அனைவரும் ஒரு விஷயத்துடன் இணைக்கின்றார்கள். இது ஆபரேஷன் சிந்தூர். அதில் இந்தியா Pakistan எல்லைக்குள் இருக்கும் பல பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கியது. இந்த செயல் திட்டம் இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையை முழுமையாக மாற்றிய சரித்திர திருப்பு முனை. அந்த நாளிலிருந்து India எடுத்துச் சென்ற கொள்கை, இந்தியாவுக்கு எதிராக நடக்கும் ஒவ்வொரு தீவிரவாத செயலும் அது ஒரு போர் செயல். இதன் அர்த்தம் எந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் பதில் வரும், அதுவும் அரசியல் மட்டத்தில் அல்ல, ராணுவ மட்டத்தில். அதுதான் இப்போது மீண்டும் மேடையில் மீண்டும் ஆபரேஷன் சிந்தூரை கொண்டு வந்து நிறுத்துகின்றது. டெல்லி வெடிப்பு நடந்த சில மணி நேரங்களிலேயே ஆளும் கட்சி வெளியிட்ட வீடியோவின் பெயர் பாலகோட் முதல் சிந்தூர் வரை இந்தியாவின் பதிலடி வரலாறு. இதுவே அடுத்த பதிலடி வரும் என்று பொதுவாக நினைக்க வைக்கின்றது. புலனாய்வு வட்டாரங்கள் இதை ஒரே வார்த்தையில் சொல்கின்றன. India மீண்டும் தண்டனை கொடுக்கும் நிலைப்பாட்டில் நுழைந்துள்ளது. America வின் அச்சம் ஏன் திடீரென இப்போது?
செங்கோட்டை வெடிப்புக்கு யாரும் உரிமை கோரவில்லை. இந்தியாவும் அதிகாரப்பூர்வமாக யார் மீதும் குற்றம் சுமத்தவில்லை. அப்படி இருக்கும் போது முக்கியமான கேள்வி, America ஏன் இவ்வளவு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கின்றது? பதில், அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள், டெல்லி வெடிப்பு இந்தியாவின் பழைய பாதுகாப்பு கொள்கையை மீண்டும் செயலாக்கும். அதாவது தாக்குதல் நடந்தால் பதிலடி வரும். America வின் உளவுத்துறை அறிக்கையிலும் India திட்டமிட்ட பதிலடி தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற எச்சரிக்கை உள்ளது. அதனால் தான் ரூபியோ வெளிப்படையாக சொன்னார், செங்கோட்டை வெடிப்பு இது பெரிய பிராந்திய பதட்டத்துக்கு செல்லக்கூடும். செங்கோட்டை வெடிப்பு நடக்கும் போது இந்திய புலனாய்வு வட்டாரங்கள் கவனித்த மற்றொரு ஆபத்தான முன்னேற்றம் Pakistan இன் தொழில்நுட்ப பரிமாற்றம் ToT ஒப்பந்தம். இதற்கான தகவல்கள் பொதுமக்கள் அறியவில்லை. காரணம், Pakistan அந்த விஷயத்தை அடக்கி வாசிக்கின்றது. ஆனால் இந்திய ராணுவ உளவுத்துறை உயர் நம்பகத்தன்மை கொண்ட தகவல் கிடைத்துள்ளது. Pakistan ஐரோப்பாவில் உள்ள ஒரு சிறிய ஆனால் திறன்மிக்க ட்ரோன் தயாரிப்பு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் பேசுகின்றது. இந்த ஒப்பந்தத்தில் Pakistan சார்பில் பங்கேற்கும் அமைப்பு HIT எனப்படும் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் டாக்ஸிலா. இது சாதாரண நிறுவனம் அல்ல. Pakistan இன் முக்கிய டேங்க், குண்டுவீச்சு வாகனங்கள், கவச வாகனங்களை தயாரிக்கும் நிறுவனம் இது. இப்போது இதே HIT ஐரோப்பிய மேல் ஆளற்ற விமானங்களை Pakistan இல் தயாரிக்கும் உரிமத்தை பெறப்போகிறது. அத்துடன் தொழில்நுட்ப பரிமாற்றமும் Pakistan உக்கு கிடைக்கப் போகின்றது. இதன் பொருள் எளிது. Pakistan தன்னுடைய எதிர்கால ட்ரோன் போர் திறனை இந்திய எல்லையை நோக்கி திருப்புகின்றது. ஆனால் ஏன் இப்போது? இதற்கான பதில் ஆபரேஷன் சிந்தூர் 2025. மே 8 தொடக்கம் 9 இரவு Pakistan இந்திய எல்லை பகுதியில் 20க்கும் மேற்பட்ட ட்ரோன் ஊடுருவல் முயற்சிகளை செய்தது. ஆனால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் மின்னணு போரியல் பிரிவுகள் அவற்றை முழுமையாக வீழ்த்தின. Pakistan இந்த தாக்குதலுக்கு பிறகு ஒரு முக்கியமான வேதனை உண்மையினை உணர்ந்தது. இந்தியாவை தாக்குவதற்கு சாதாரண சீன ஆளற்ற விமானங்கள் போதவில்லை. அதனால் தான் அவர்கள் ரஷ்யா, உக்ரைன், பல ஐரோப்பிய நாடுகளின் ஆளற்ற விமான நிறுவனங்களிடம் மேம்படுத்தப்பட்ட ஆளற்ற விமானங்களை கேட்டனர். ஐரோப்பா தற்போது ஆளற்ற விமான சந்தையின் மிகப்பெரிய மையம். உக்ரைன் ரஷ்யா போருக்கு பிறகு செயல்முறையை மாற்றும் ஆயுதங்கள், உயர்தரம் கொண்ட ட்ரோன்கள், துல்லிய தாக்குதல் திறன்கள் இவை எல்லாம் அதிகரித்தன. இந்த ToT ஒப்பந்தத்தின் உண்மையான அபாயம் Pakistan அடுத்த 2 அல்லது 3 ஆண்டுகளில் நீண்ட நேரம் பறக்கும் கண்காணிப்பு ட்ரோன்கள் மற்றும் துல்லியமான தாக்குதல் ட்ரோன்களை உள்ளூரியே உற்பத்தி செய்ய தொடங்கலாம். இதன் விளைவு என்ன? இந்தியாவின் எல்லை பாதுகாப்பு கணக்குகள் மாற்றப்படும். India என்ன செய்கின்றது? வடக்கு கட்டளை தளத்தின் அவசர ஆய்வு நடக்கிறது. வடக்கு கட்டளை தளத்தின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் பிரதீக் சர்மா ஒரு விரிவான ஆய்வு கூட்டம் நடத்தினார். இந்திய ஆயுதப்படைகளின் உள்நாட்டு ட்ரோன் அமைப்புகளின் எல்லை கண்காணிப்பு, தானியக்க தாக்குதல் திறன்கள், ட்ரோன் எதிர்ப்பு ரேடார்கள், AI ஆதாரப்படுத்தப்பட்ட மிஷன் சிஸ்டம்ஸ் எல்லாவற்றையும் நேரடியாக ஆய்வு செய்தார். அவர் வெளிப்படையாக சொன்ன உரை மிகவும் துல்லியம். ட்ரோன் போர் இனி ஒரு உதவி கருவி அல்ல, அது இந்தியாவின் முழுமையான போர் திட்டத்தின் மையம். இதிலிருந்து என்ன புரிகின்றது? அடுத்து இந்தியா Pakistan மோதல் நடக்கும் என்றால் அது டேங்க் டேங்க் போர் அல்ல, போர் விமானம் போர் விமானம் போர் அல்ல, நிச்சயமாக ட்ரோன் ட்ரோன் போர். இதுதான் உளவுத்துறை வட்டாரங்களின் எச்சரிக்கை. டெல்லி வெடிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பே இந்திய உளவுத்துறை அமைப்புகள் Pakistan டெல்லி வெடிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பே இந்திய உளவுத்துறை அமைப்புகள் Pakistan ஒரே ஒரு ஐரோப்பிய நிறுவனத்துடன் ToT, அதாவது தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தத்தை நிறைவு செய்யும் நிலையில் இருப்பதாக சிக்னல் இன்டெலிஜென்ஸ் மூலம் கண்டுபிடித்தன. ஐரோப்பிய தொழில்நுட்பம் மேல் ஆளற்ற விமானங்கள் உருவாக்கும் திறனை Pakistan பெறுவது இந்தியாவை எப்படி பாதிக்கும்? இதற்கு இரண்டு முக்கிய சாத்தியங்கள் உள்ளன. சாத்தியம் ஒன்று, மறைமுக நிலத்திலிருந்து இந்திய எல்லை வரை கண்காணிப்பு. மேல் ஆளற்ற விமானங்கள் பொதுவாக 30 தொடக்கம் 40 மணி நேரம் வரை தொடர்ச்சியாக பறக்கும். இது Pakistan உக்கு இந்திய எல்லை அருகே நாள் முழுவதும் கண்காணிப்பு செய்யும் திறன் கொடுக்கும். இது இந்தியாவுக்கும் மிகப்பெரிய தந்திரோபாய குறைபாடு. படையணியின் இயக்கங்கள் எளிதில் கண்டுபிடிக்கப்படும். இந்திய எல்லை காவல்படை முனைவுகள் கண்காணிக்கப்படும். இந்திய மேற்கு எல்லை பாதுகாப்பு திட்டங்கள் அனைத்தும் மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய நிலை. சாத்தியம் இரண்டு, துல்லிய தாக்கும் வழிமுறைகள் உள்ளடக்கம். இந்தியாவுக்கு மிகப்பெரிய கவலை, இந்த ஒப்பந்தத்தில் தாக்குதல் ஆளற்ற விமான தயாரிப்பும் அடங்குகிறதா? அதாவது இந்த மேல் ஆளற்ற விமானங்கள் வெறும் கண்காணிப்புக்கு மட்டும் தோன்றினாலும் 750 தொடக்கம் 1000 மீட்டர் உயரத்திலிருந்து துல்லியமான தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டிருக்கலாம். இதனால் ஆர்மி பங்கர்கள், ரேடார் மையங்கள், தொலைத்தொடர்பு கோபுரங்கள், எல்லை தடங்கள் ஆகியவை சாதாரண ராக்கெட் தாக்குதலை விட அதிக ஆபத்தில் இருக்கும். Pakistan இன் உள்நாட்டிலான வருத்தம் ஆபரேஷன் சிந்தூர் 2025. Pakistan அதற்கு இந்த ToT ஒப்பந்தத்தில் ஆவலாக பாய்கின்றது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய விமானப்படை மற்றும் ராணுவத்தின் ஒருங்கிணைந்த தாக்குதல் எல்லை தாண்டிய பயங்கரவாத ஏவுதளங்களை அழித்த அந்த நாள் Pakistan இன் பாதுகாப்பு அமைப்பு முற்றிலும் அதிர்ந்தது. அந்த நாளிலிருந்து Pakistan உணர்ந்த மிகப்பெரிய உண்மை, விமான விமான மோதலில் இந்தியாவை சமாளிக்க முடியாது. அதாவது விமானிகளால் இயக்கப்படும் விமானங்கள் மூலம் போர் புரிவது காரியத்திற்கு ஆகாது. அதனால் தான் அவர்களின் கவனம் இப்போது ட்ரோன் தொழில்நுட்பமே புதிய சமநிலை ஆயுதம் என்று உணர்ந்துள்ளார்கள். ஆளற்ற விமானம் சிறியது, குறைந்த விலை, ரேடாரில் எளிதில் காணாமல் போகும். ஒரே நேரத்தில் பலவற்றை பறக்க செய்யலாம். மின்னணு குறுக்கீடு குறைவாக பயன்படும். இவை எல்லாமே Pakistan உக்கு அனுகூலம். இந்திய ராணுவத்தின் பதில் ட்ரோன் யுகத்திற்கான தயார் நிலை. வடக்கு தளபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சமீபத்திய ஆய்வில் லெப்டினன்ட் ஜெனரல் பிரதீக் சர்மா இந்திய படையின் புதிய ஆளற்ற விமான அணிவகுப்புகளை நேரடியாக கண்காணித்தார். இந்த ஆய்வின் முக்கிய அம்சங்கள் India உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு ஆளற்ற விமானங்கள், பொருள் போக்குவரத்து செய்யும் ஆளற்ற விமானங்கள், ஆளற்ற விமானங்களை செயலிழக்க வைக்கும் ஜாமர்கள், எல்லை ராணுவ முகாம்களில் அமைக்கப்பட்ட counter UAS radars. Lieutenant general Prateek Sharma கூறியதிலேயே இந்திய பாதுகாப்பு கொள்கையின் புதிய உண்மை தெரிகின்றது. போர்க்களம் இனி நிலம், வானம், கடல் என்று பிரிக்க முடியாது. அனைத்தையும் இணைக்கும் பன்முக போர். இதில் ஆளற்ற விமானங்கள் முக்கிய அச்சு.